நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. இந்த சிறப்பான நாளில் ஒரு மூன்று பொருளை மட்டும் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில், பீரோவில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வைங்க. பணம் தாறுமாறாக சேர தொடங்கும். பெருமாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க தொடங்கும். கடன் அடையணும், நம்ம வீட்டில் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், பதினாறு செல்வங்களும் சேர தொடங்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். உங்ககிட்ட எப்பொழுதுமே கையில் பணம் தங்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய தினத்தை நீங்கள் தவற விடாதீங்க. அதே மாதிரி இது அனைத்து மதத்திலுமே நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நார்மலாக பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிட்டு இந்த விஷயத்தை செய்யுங்க. மற்றபடி பூஜை மந்திரம் எதுவுமே நமக்கு தேவைப்படாது. அந்த பொருட்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த பொருள், மற்றபடி எளிமையான பொருளும் கூட. உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம எப்படி எல்லாமே பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய பதிவுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவும் ரொம்ப முக்கியமான பதிவு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களால் முடியும் பட்சத்தில் கோவிலுக்கு போகலாம். அதே மாதிரி முடியாத பட்சத்தில் நம்ம வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். நீங்கள் எளிமையாக என்ன செய்தாலும் கண்டிப்பாக மனதார செய்யுங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தை பெருமாள் ஏற்றுக்கொள்வார். இப்போ இந்த நம்ம பர்ஸில் வைக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு எந்த வித பூஜை மந்திரம் எதுவுமே தேவைப்படாது. அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் வந்து பூஜை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்னாடி இதை வச்சுட்டு அதற்கப்புறமா நீங்கள் இதை பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல பீரோவில் வைக்கலாம். அதே மாதிரி மற்ற மதத்தினரும் இதை நீங்கள் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைய தினம் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாள். பெருமாளுக்கு உகந்த பொருட்களை நம்ம வைக்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொருட்களாகவும் பார்க்கலாம். இந்த மூன்று பொருட்களுக்குமே பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பர்ஸில் வைக்கக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் பொருள் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் நம்ம நார்மலாக விளக்கேற்றத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பூஜை செய்யக்கூடிய கற்பூரமும் வேறு. ஸோ பச்சை கற்பூரம் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி இங்கே வீட்டில் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். அதே மாதிரி அதற்கு அடுத்து இரண்டு பொருட்கள் தேவைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, பெருமாளுக்கு உரியது. நம்ம வந்து எந்த பிரசாதம் செய்தாலும் சரி அந்த இடத்துல கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு சக்தி பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் பச்சை கற்பூரம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எப்பொழுதுமே பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் ஒரு சின்ன துண்டு போட்டு வைங்க. அதே மாதிரி நம்ம வைக்கும் பொழுது வெறும் காலி பர்ஸில் வைக்கக்கூடாது. ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் இதில் அமௌண்ட் வச்சுருக்கோம். ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ ஏதாச்சும் ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சுட்டு அதற்கப்புறமா இது இந்த பொருட்களை வைங்க. காலி பர்ஸில் நம்ம வச்சு அது எதுவுமே அட்ராக்ட் பண்ணாது. அடுத்து இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா கிராம்பு, க்ளோவ்ஸ். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த க்ளோவ்ஸ். இந்த கிராம்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம கிராம்பு மாலை எல்லாமே கட்டி போடுவோம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த க்ளோவ்ஸ்க்கு இருக்குது. நிறைய பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் இதற்கு இருக்குது. நம்ம வந்து எப்படி அந்த அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. அதே மாதிரி தான் அதில் நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்குது. மகாலட்சுமி தாயார் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பெருமாளுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ ஒரு இரண்டு இல்லை ஒரே ஒரு கிராம்பு இருந்தாலும் ஓகே, மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க, மொட்டு இல்லாமல் எடுக்கக்கூடாது. ஸோ அடுத்து மூன்றாவது பொருள் பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய்க்கும் நிறைய சக்தி இருக்குது. நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு சக்தி, பணத்தை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு சக்தி. இந்த மாதிரி நிறைய பொருட்களுக்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே பணத்தை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய். இன்னும் ஒரு பொருள் சொல்கிறேன், இது உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக வைங்க. இல்லைனா இந்த மூன்று பொருட்கள் மட்டுமே போதுமானது. இன்கேஸ் நீங்கள் இன்றைய தினம் கோவிலுக்கு போயிருக்கீங்க, இல்லை வேறு யாராச்சும் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சமாக அந்த துளசி இலைகள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே துளசி இலைகள் கிடச்சிரும். அப்படி கிடச்சிச்சின்னா அந்த துளசி இலைகளையும் சேர்த்து இதில் வைங்க. இல்லைனா வீட்டில் துளசி வளர்க்குறீங்கன்னா அந்த துளசி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பெருமாள் படத்துக்கிட்ட வச்சுட்டு அதையும் நீங்கள் வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வைங்க, இல்லைனா இந்த மூன்று பொருட்கள் மட்டுமே போதுமானது. அதே மாதிரி இன்றைய தினம் உங்களுக்கு துளசி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அடகு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நகை சீட்டு, அந்த நகை சீட்டுக்கு மேலே நீங்கள் படத்துக்கு முன்னாடி வச்சு அந்த நகை சீட்டு மேலே துளசி இலைகளை வச்சு இந்த நகை கடன் எல்லாமே அடையணும், திரும்ப அந்த நகை என்கிட்டயே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேணுனீங்கன்னா அந்த கடன் முழுவதுமே சீக்கிரமாகவே அடைஞ்சு உங்களுடைய நகை உங்ககிட்டே திரும்ப வரும். இதை வந்து இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இன்றைய தினம் முடியலன்னா சனிக்கிழமைகளை நீங்கள் இதை செய்யலாம். சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு இல்லை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும்பொழுது உங்களுக்கு அங்கே துளசி இலைகள் கொடுப்பாங்க. அந்த துளசி இலைகளை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த அடகு வைத்த நகைகள் எல்லாமே திரும்ப உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே ஒரு சின்ன பேப்பரில் மடித்து நீங்கள் அப்படியே பர்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், பணம் வைக்கும் இடத்துல வைக்கலாம். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை வைக்கிறீங்களோ அங்கே எல்லாமே வைக்கலாம். அதே மாதிரி இதை வந்து பேப்பரில் மடிக்கலாம், இல்லைனா துணியில் சின்ன துணியில் மடித்து வைக்கலாம். அது இன்னுமே உங்களுக்கு நல்ல பவராக கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு குட்டி ஜிப் இருக்குன்னா அந்த ஜிப்லேயுமே இதை நீங்கள் அப்படியே போட்டு வைக்கலாம். அதாவது ஓப்பனாகவும் வைக்கலாம், வாசனையாக நல்லா கம கமன்னு இருக்கும். அந்த இந்த மாதிரி நிறைய பொருட்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய சக்தி இருக்குது. அதை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கடனும் நம்ம வந்து படிப்படியாக குறைக்க ஆரம்பிப்போம். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்பொழுதுமே இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு புது பச்சை கற்பூரத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமே தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். ஒரு சில மாதங்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் இன்றைய தினத்துலேருந்து நீங்கள் தொடங்குங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இன்கேஸ் இன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை அப்படி இல்லைன்னா நல்ல நாள் பார்த்துக்கோங்க. அந்த முதல் முதல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி நல்ல நாள் பார்த்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ மற்றபடி ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. உங்ககிட்ட வந்து பணம் இப்போ தங்காமல் இருக்கலாம், பட் இதற்கப்புறமா உங்ககிட்ட பணம் தங்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி பணம் இருக்குது அப்படின்றவங்க அந்த பணம் இன்னும் ரெட்டிப்பாக தொடங்க ஆரம்பிக்கும்.
துளசி இலைகள் வந்து காய்ந்ததுக்கு அப்புறமா அந்த துளசி இலைகள் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். கிராம்பு, இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாகவே வந்து வாசனை போகாது. நல்ல கம கம கமன் வாசனை இருக்கும். ஏலக்காயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாசனை நல்லாவே இருக்கும். அது காய்ந்து வாசனை இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு மூன்று மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு அப்புறமா கிராம்பு, ஏலக்காய் இது இரண்டுத்தையுமே நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதியதாக கிராம்பு, ஏலக்காய் வைக்கலாம். ஸோ பச்சை கற்பூரம் மட்டும் மாதம் மாதம் கரைஞ்சிரும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் மாற்றிட்டே வாங்க. மற்றபடி இந்த பொருட்கள் அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி இன்றைய தினம் உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது கையில் கொஞ்சம் சில்லறை நாணயங்கள், அதே மாதிரி அதற்கு கூட கொஞ்சமாக துளசி இலைகள், இது இரண்டுத்தையுமே கையில் வச்சு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த துளசி இலைகளையும் நாணயங்களையும் பெருமாளுடைய பாதத்தில் அப்படியே சமர்ப்பிச்சுட்டு வந்துடுங்க. இது வந்து நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்க செய்யுங்க. உங்களுக்கு வந்து பண பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் இன்னும் உங்களுக்கு வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா அந்த வேண்டுதலை மனதார சொல்லி வேண்டி வணங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த நாணயங்களும் துளசி இலைகளையும் பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இது வந்து கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ கோவிலுக்கு செல்ல முடியல நான் வீட்டில் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் உங்களுடைய பெருமாள் படம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெருமாள் படத்துக்கு இதே மாதிரி நீங்கள் மனதார வேண்டி வணங்கி கொஞ்சம் சில்லறை நாணயங்களையும் அதற்கு கூட துளசி இலைகளையும் பெருமாள் பாதத்தில் வைத்து வணங்கி வேண்டிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த நாணயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளுடைய பாதங்கள் அப்படி இல்லைன்னா உண்டியலை நீங்கள் செலுத்திட்டு வந்துருங்க. ஸோ இன்றைய தினம் கோவிலுக்கு செல்ல முடிகிறவங்க, செல்ல முடியாதவங்க என்ன செய்யலாம், அதே மாதிரி மற்ற மதத்தினரும் நீங்கள் என்ன செய்யலான்றதை டீட்டெயிலாக பதிவில் பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே கண்டிப்பாக பணம் வைக்கும் இடத்துல பர்ஸில் இந்த மூன்று பொருட்களை ஒரு சும்மா போட்டு வைங்க. உங்களுக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளேயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்களே ரொட்டீனாக இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.